இன்று ஓதிய திருவசனத்திலே சொல்லி காட்டுகிறான், மன்சல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்லன் ஹசனன் ஃபயுதாயிஃபஹு லஹு அல்ஆஃபன் கசீரா. அல்லாஹு தாலாவுக்காக வேண்டி யார் கடன் கொடுக்கிறார்களோ அதை அல்லாஹு தாலா பன்மடங்காக நான் திருப்பி தருகிறேன் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எந்த தேவையும் இல்லாத ரப்பு அல்லாஹு தாலாவுக்கு கடன் கேட்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? எல்லோரும் அல்லாஹின் பக்கம் தேவையானவர்கள். அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, யா அய்யுஹன் நாசு அன்துமுல் ஃபுகரா இலல்லாஹ். ஜனங்களே, நீங்கள் அனைவரும் அல்லாஹின் பக்கம் தேவையுடையவர்கள். வல்லாஹுல் கனிய்யு வ அன்துமுல் ஃபுகரா. அல்லாஹ்வாகி நான் ஒருவன் தான் தேவையற்றவன், நீங்கள் அனைவரும் தேவையுடையவர்கள் என்று அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறான். அப்படிப்பட்ட அல்லாஹு தாலா கடன் கேட்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? அல்லாஹு தாலா அடிய கடன் கேட்டான் என்று சொன்னால் அடியார்களுடைய ரூபத்திலே அடியார்களுக்காக நாம் உதவி செய்தால் அதை அல்லாஹ் என் கொடுக்குற கடன் என்று சொல்றான். நீ ஒரு ஏழைக்கு நூறு ரூபா கொடுத்த, அது கடன், அது கொடுத்த தர்மம் அல்ல, அது என்கிட்ட கொடுத்த கடன்னு சொல்றான் அல்லாஹ். அதை அல்லாஹ் கடனாக ஏற்றுக்கொள்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்ஸதகத்து தகவு ஃபி யதிர் ரஹ்மான். தர்மமாகிறது அல்லாஹ்வுடைய கரத்தில் தான் விழுகிறது. சும்மா தகாவு ஃபி யதிஸ் சாயில், பின்புதான் அதை வாங்குவதும் கரத்தில் விழுகிறது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம கொடுக்குற தர்மத்தை அல்லாஹ் தான் முந்தி வாங்குறான், அப்புறம் தான் அல்லாஹ் ஏழைங்க கீழே அல்லாஹ் கொடுக்குறான். அல்லாஹ் ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா திருகத்துல எல்லாம் அத்தர்லாம் பூசி மனமா கொடுப்பாங்களாம். பெருமானா கேட்டாங்கன்னா, என்ன ஆயிஷா புதுசா இருக்குதுன்னு. நீங்க தானே சொன்னீங்க யார சொல்ல அல்லாஹ்வுடைய கரத்தை விழுகுதுன்னு சொன்னீங்கல்ல, இப்படி அல்லாஹ் விழுகும் போது மனமா விழுகும்னு ஆசைப்படுறேன்னு சொன்ன ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க. அல்லாஹ் தஆலா எவ்வளவு அதை அழுத்தம் திருத்தமா சொல்றான் பாருங்க. யார் அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிக்கிறார்களோ, மஸலுல் யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ் சொல்லி காட்டுறான், கமசலி ஹப்பத்தின், அது ஒரே ஒரு விதையை போன்று. ஐம்பது சபா சனாவில ஒரு ஒரே ஒரு நெல்லை பூமிக்குள்ள போட்டா அதிலிருந்து ஏழு கதிர்கள் வெளியே வருகிறது.
ஃபீ குல்லி சும்புலத்தின் மிஅத்து ஹப்பா, ஒவ்வொரு கதிர்களிலையும் குறைந்தபட்சம் நூறு மணிகள் இருக்கிறது. பண்ணா என்ன சொல்லிக்கிறாரு, நீங்க ஒரு ரூபா தர்மத்தை நான் குறைஞ்சபட்சம் எழுநூறு துருகமா நான் எழுநூறு மடங்கா நான் ஆக்கிறேன்னு சொல்லிட்டு இதோட கம்மி விட்டுருவ நினைச்சிடாத. அல்லாஹு யுதாஇஃபு லிமன் யஷா, அல்லாஹ் தான் நாடிகளுக்கு மென்மேலும் இன்னும் அதிகப்படுத்துவான். வல்லாஹு வாசிஉன் அலீம், அல்லாஹு தஆலா மிக மிக விசாலமானவன், யாரார் எது கொடுத்தீங்க என்று அறிந்தவனாக இருக்கிறான் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அடுத்தாக அல்லாஹ் தஆலா சொல்றான், அல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில யார் செலவழிக்கிறாங்களோ, சும்ம லா யுத்பிஊன மா அன்ஃபகு மன்னன் வலா அதல்லஹும், தர்மம் செய்த பிறகு தான் செய்த தர்மத்தை பிறரும் சொல்லி காட்டவில்லையோ, வலா அதன் யாரையும் நோவினை செய்யவில்லையோ, லஹும் அஜ்ருஹும் இன்த ரப்பிஹிம், அவர்களிடத்தில் அவர்களுக்கு அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய கூலி இருக்குன்னு சொல்லி காட்டுறான் அல்லாஹ் தஆலா. நான் ஒரு ஆள் தர்மம் செய்யறோம், செஞ்ச பிறகு அடுத்தவங்க சொல்லி காமிச்சுட்டா நன்மை இழந்துறோம் நாம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற அடுத்த ஆயத்துல, யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா துப்திலு ஸதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா, ஒரு தர்மங்களை வீணாகி கொள்ள வேண்டாம், சொல்லி காமிப்பது கொண்டு அது நோவினை செய்வது கொண்டு. நீ போய் அடுத்த கொண்ட இன்னால கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி காமிச்சு நன்மை இழந்துடாதீங்கன்னு சொல்றோம். அதே மாதிரி யோஜனை செய்யறது, கொடுக்கறவங்கள்ட்ட ஏன்பா சும்மா இருக்க மாட்டியா, சம்பாதிக்க போலாம்ல, ஏதாவது ஒன்று சொல்லி மனசை வேதனைப்படுத்துறது, இவைகளை கொண்டு உங்கள் தர்மங்களை வீணாகி கொள்ள வேண்டாம் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். கும்பகோணத்தில் ஒரு பெரிய பள்ளிவாசல், அரக்காசம் பள்ளிவாசல், பெரிய பள்ளி, பிரம்மாண்டமான பள்ளிவாசல். அது திறப்பு விழா, திறப்பான்றா நம்ம புறவச்சேரி சர் சர்க்கார் ஜமாலிச சர்க்காரை கூப்பிட்டுருந்தாங்க. அவங்க தான் திறப்பாளர். அவங்க கடைசி அவங்க தான் கடைசி சிறப்பு பேச்சு அவங்க பேர் போட்டுருந்துச்சு. சர்க்கார் கும்பகோணம் வந்திருந்தாங்க. அதுக்கு முந்தி அந்த பேசணவங்க சர்க்கார் உட்கார்ந்தே இருக்கிறான். முந்தி ஒரு ஏழு உலமாக்கள் பேசுறாங்க. பள்ளிவாசலை கட்டி கொடுத்தவர் பெரிய பணக்காரர். அவரு அந்த கும்பகோணத்தை எட்டு பள்ளி கட்டி கொடுத்துருக்காரு, எட்டு பள்ளியை கட்டி கொடுத்துருக்காரு. கும்பகோணம் மட்டும் இல்லை, தமிழகம் ஃபுல்லா நூற்று நாற்பது கட்டி கொடுத்துருக்காரு. ஆனா வந்த உலமாக்கள்லாம் அவரை புகழ்ந்து புகழ்ந்து பேசுறாங்க. எல்லாரும் இந்த மாதிரி குறைகள் இருக்காங்களா, இந்த மாதிரி ஒரு குறைகள்ல பார்த்தே கிடையாது என்று அவரை புகழ்ந்து புகழ்ந்து பேசிட்டே இருந்தாங்க. கடைசியா ஜமாலி சர்க்கார் எழுந்து பேசினாங்க.
சூஃபியாக்கள் தெய்வதான் சேர்ந்து யாரையும் பார்க்க மாட்டாங்க. அவங்க உடனே யா அய்யுஹல் இதாய் தான் வசிச்சாங்க. யா அய்யுஹல் லதீன ஆமனூ லா துப்திலு சதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா. சொல்லி காண்பிப்பது கொண்டும் குறை பேசுவது கொண்டும் நீங்கள் தர்மங்களை இழக்காதே அல்லாஹ் தஆலா சொல்றான். அல்லாஹ் குர்ஆன். நீ பள்ளிவாசல் கட்டுறீங்க, பள்ளிவாசல் போர்ல வாங்கி வாங்க பெரிய போர்ல போர்ல பெரிய கல்லை வச்சு நாலு கணக்கு கட்டி வச்சிருக்கீங்க, நன்மையெல்லாம் வேஸ்ட் பண்ணிடுறீங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு தர்மம் செய்றீங்க, ஏன் சொல்லி காம நன்மை வீண் வீண் பண்றீங்க? எந்த அளவு முடியுமோ மறைச்சு செய்யுங்க, அதுதான் சிறப்பானது என்பதாக தர்மத்தை எப்படி செய்யணும்னு சொல்லி சர்க்கார் அவங்க ரொம்ப நேரம் பேசினாங்க. அப்ப அல்லாஹு தாலா அல்லாஹ் சொல்லி காட்டுறான், கௌலும் மஅரூஃபும் வ மக்ஃபிரத்தும் கைரும் மின் சதகத்தின் யத்பௌஹா அதா. நல்ல வார்த்தை பேசுவது அல்லது மன்னித்து விடுவது நீ தர்மம் செய்வதை விட சிறப்பானது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஒரு ஏழை ஒருத்தன் வர்றான், அவன் நோயிலைப்படுத்தி அவனை கஷ்டப்படுத்தி ஏன்டா சும்மா இருக்க மாட்டீங்களா என்று அவனை கஷ்டப்படுத்தி கொடுக்கறதை விட நல்லவரை சொல்லி அவன் பரவாயில்ல அடுத்த வீட்டுக்கு போ, அல்லா ரஹ்மத் செய்ய உனக்கு. நல்ல வார்த்தை பேசுவது, மன்னித்து விடுவது. அவனை ஏதாவது அவன் ஏதாவது தப்பு செஞ்சிருப்பான். ரம்ஜானை பார்த்தீங்கன்னா நைட்லாம் நம்ம ஹயாத்தாக்கிட்டு காலைல அம்மா இல்லை இல்லை படுப்பாங்க. பார்த்தா முசாவர் வந்து காலை வரிசையா வந்துடுவான். எட்டு மணி ஆரம்பிச்சிருவான். டர்ரு வந்து பெல் அடிப்பான், டர்ரு டர்ருன்னு. அவசரமா நைட்லாம் மூச்சு வந்து கஷ்டப்பட்டு யார் பள்ளிக்கிறான்னு வந்து பார்த்தா முசாஃபர் ரெண்டு பேரும் ஐயா ரெண்டு பேரும் வந்து வந்து காசும்பாங்க. ரொம்ப அம்மாக்கெல்லாம் சிரமமா போயிடும். சரி, அவன் செஞ்ச அந்த சிரமத்தை மன்னிச்சிடுறது. சரிப்பா இந்த பத்து ரூபா கொடுத்து போங்க. அப்போ வந்து அவர்கள் வந்து ஏதாவது ஒரு சிரமம் வந்தால் மன்னித்து விடுவது, நல்ல வார்த்தைகள் பேசுவது கைரும் மின் சதகத்தின். நீ தர்மம் செஞ்சுட்டு எத்துபோகாதா, நீ குறை பேசுவதை விட நீ குத்தி காட்டுவதை விட சிறப்பானது என்று அல்லாஹ் சொல்லிட்டு ஆயத்தை அல்லாஹ் முடிக்கிறான். வல்லாஹு கனியுன் ஹலீம். அல்லாஹு தாலா மிகவும் பண வசதியானவன், பணக்காரன். அல்லாஹு தாலா மிக பொறுமையானவன். உனக்கு ஒன்றை வாங்கிதான் கொடுக்கணும் அல்லாஹ்க்கு அவசியம் இல்லை. அல்லாஹ் நினைச்சா நேரடியா கொடுத்துடலாம். நீ பிச்சைக்கார பையன் ஒன்றை வாங்கி கொடுக்க அவசியம் இல்லை. நான் உன்னை கொடுத்து கொடுக்க சொல்றேன்னு சொன்னா உனக்கு ஒன்றை உனக்கு ஒரு மதிப்புக்காண்டி உனக்கு ஒரு அந்தஸ்து கிடைக்கணும்னு தான். என்னன்னு என்ன நினைச்சா ஒரே வினாடில அகில உலகத்தை என்னால் பணக்காரனாக்க முடியும் என்னால. நான் உன்னை கொடுத்து கொடுக்க சொன்னது உனக்கு ஒரு அந்தஸ்து கிடைக்கணுங்கிறதுக்காண்டி. இது நான் சொல்லுவாங்க, ஒரு தகப்பனா வெளிநாட்டை சம்பாதிச்சுட்டு இருந்தாரு. வீட்டு நாலு பசங்க, எல்லா பசங்க பேர்லையும் தனித்தனியாக டிராஃப்ட் இருப்பாங்க. வீட்டுல பெரிய பையனுக்கு பார்த்து அத்தா அந்த டிராஃப்ட் அனுப்பிச்சாரு, என் வீட்டை நீ பெரிய பையன் உன்னை தம்பிங்கெல்லாம் மதிக்கணுங்கிறதுக்காண்டி அமுச்சு வச்சாங்க. எதுக்கு அமுச்சு வைக்கிறாரு? நீ பார்த்து உனக்கு பத்து மூணு லட்ச ரூபா அமுச்சிருக்கேன் தம்பி, இந்த தம்பி மூணு நாலு தம்பி இப்போ கரெக்டாக பிரிச்சு கொடு, தங்கச்சிக்கு பிரிச்சு கொடு, அம்மாவுக்கு கொடுத்து சரியாக கொடுத்துரு, எல்லாத்துக்கும் பங்கு கொடுத்துருப்பான்னு சொல்லி கடிதம் அனுப்பிச்சு டிராஃப்ட் அனுப்பிச்சு வச்சார். அந்த அண்ணன் என்ன செய்யணும்? கரெக்டாக அம்மா கொடுக்கணும், பிள்ளைகள் தம்பிக்கு எல்லாத்துக்கும் கரெக்டாக பங்கு வச்சு கொடுத்து சரியான முறையில் அவர் பங்கு வைத்து கொடுத்தால் ஒவ்வொரு மாசமும் அவர் பேர்லயே அனுப்பிச்சு வச்சுக்கிட்டே இருப்பார். அவர் பார்த்தா அண்ணன் பார்த்தான், அவங்க டிராஃப்ட் ரொம்ப எல்லாம் வந்தது, பார்த்தா அவனே அமுத்திக்கிட்டான். தம்பிக்கு சரியா கொடுக்கல, தங்கச்சி சரியா கொடுக்கல, அம்மா சரியா கொடுக்கல. அடுத்த மாதம் டிராஃப்ட் வரும், அடுத்த மாசம் அந்த அண்ணன் பேர் அனுப்பிச்சு வைப்பாரா? டேய், உன்னை உன்னை அண்ணன்னு மதிச்சு வீட்டுக்கு பெரிய பையனாச்சேன்னு மதிச்சு உன் பேர்ல அனுப்பிச்சு வச்சு நீ சரியா போய் பங்கு வச்சு கொடுப்பேன்னு நீ எல்லாத்தையும் அமுக்க முயற்சி பண்ற. அடுத்த மாதம் டாக்டர் அனுப்பிச்சு வைப்பாரா? தனித்தனியா அனுப்பிச்சுடுவார். இதைத்தான் அல்லாஹ் நான் சொல்றோம். நீ கரெக்டா யாருக்கு என்னென்ன பங்கு நீ கொடுத்து விட்டேன்னு சொன்னா உனக்கு கொடுத்துட்டே இருப்பேன். நான் உன் மூலமாவே மக்களுக்கு நான் கொடுத்துட்டே இருப்பேன். நீ எனக்கு நான் சம்பாதிச்சது ஏன் சம்பாதிச்சது யாரையும் நினைச்ச நான் தனித்தனியா அனுப்பிச்சிருவேன்டா. அல்லாஹ் அல்லாஹ் முடியாம ஒண்ணு இல்லைன்டா. அல்லாஹ் ஆயத்தை முடிக்கவும் எல்லாம் முடிக்கிறான். அல்லாஹு கனியுன் ஹலீம், நான் மிக தேவையற்றவனாகவும் பொறுமையா இருக்கிறேன். நீ செய்யற அத்தனை அஞ்சு நீ செய்யற அத்தனை பெருமை அடிக்கிறது, நீ செய்யற பார்த்து விட்டு வச்சுட்டு இருக்கேன்னு சொன்னா நான் பொறுமையான இருக்கிறேன்னு சொல்லி அல்லாஹு தாலா அந்த ஆயத்தை நம்ம முடிச்சு காட்டுறோம். அன்பர்களே, நாம இந்த ரம்ஜான் மாசத்துல அல்லாஹு தாலாவுக்காக வேண்டி நம்ம கொடுக்கக்கூடிய நம்மளால முடிந்த அளவுக்கு நாம் முடிய ஏழைகளை தேடி சென்று, முசாஃபருங்க வர்றாங்க ஏழைங்க அஞ்சு பத்து கொடுக்கறது அது அல்ல சிறப்பு. அது அவங்க நம்ம நாள் இல்லாட்டி அடுத்த வீட்டுக்கு போயிடுவாங்க. நாம யார் ஏழைங்கன்னு பார்த்து அவங்க வீடு தேடி சென்று அவங்களுக்கு உதவி செய்யறது அது பெரிய பாக்கியம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு அம்மா என்கிட்ட வந்தாங்க. வந்து ரொம்ப வீட்டில் நான் நாலு குழந்தைங்க, மூணு பெண் குழந்தைங்க இருக்கிறாங்க, ரொம்ப சிரமப்படுறோம், எங்களுக்கு ஏதாவது ரம்ஜானில் ஏதாவது எங்களுக்கு வடை போட்டு வைக்கிறதுக்கு உதவி செய்யுங்கன்னு சொன்னாங்க. சர்க்கார் பிச்சையில் அல்லாவோட கிருபையில் ஒரு தள்ளு வண்டி போய் கஷ்டப்பட்டு விலை பேசி பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்து, ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு அடுப்பு வாங்கி கொடுத்து, அப்புறம் வந்து அந்த மளிகை சாமான் அதுக்கு வேண்டிய என்ன பருப்பு கிருப்பு எல்லாமே இன்னைக்கு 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 போய் எம்எஸ் கடையில் போய் எல்லாம் வாங்கி கொடுத்து, அல்லாஹ் இன்னைக்கு கடையில் இன்னைக்கு சாயந்தரம் அல்லா போய் வடை போட்டு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு விற்றுட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அவர்களுக்கு வேண்டிய உதவிகள் எல்லாத்தையும் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா கொடுத்தான். அல்லாஹ் தாலா. அப்ப ஏன் சொல்ல வரேன்னா, ஒரு கஷ்டங்கள் சிரமப்படுறாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை நம்ம அப்ப நம்ம சில பேர் நிறைய பார்க்குறோம், சஸ்தம்படியில சவுதிலே ஹாஜியார்னு ஒருத்தர் இருக்கிறாங்க. அவங்க ரம்ஜான் மாதம் வந்துட்டா நேரடியாக கள்ளக்குறிச்சியிலேருந்து ஒரு ஐநூறு மூட்டை அரிசி மூட்டை தருவிக்கிறேன். எல்லாம் பொன்னி அரிசி, நல்ல அரிசி வர வர வரவழைக்கிறாங்க. நான் வரவழைச்சு அந்த அந்த கிராமம் அங்கே மஹல்லால உள்ள எல்லா ஏன் லிஸ்ட்டும் வச்சு எல்லார் வீட்டுக்கும் போய் அரிசி மூட்டை வீட்டிலேயே கொண்டு இறக்கி விட்டுறாங்க. அவங்களே வேன் வச்சு கொண்டு போய் எல்லார் வீட்லேயும் அரிசி நல்ல பொன்னி அரிசி, நல்ல அரிசி கொடுக்குறாங்க. அந்த ஏழைகள்லாம் பார்த்தா வருஷமாக ரேஷன் அரிசி சாப்பிடக்கூடியவங்க, ரேஷன் அரிசி சாப்பிடக்கூடியவங்க, நல்ல அரிசி வாங்கி சாப்பிட வசதி இருக்காது அவங்களுக்கு. அந்த மாதிரி ஏழை வீடு தேடி கொண்டு போய் அரிசி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நம்மளால இந்த ரம்ஜான் மாசத்துல நம்ம பணத்தை எந்த வழியில போய் சேர்ந்தா ஏழைகள் நல்ல முறையில் போய் சேருவோம் அப்படின்னு யோசிச்சு நல்ல முறையில் நம்ம தர்மத்தை செஞ்சா அது அல்லாஹு தஆலா பன்மடங்கு அல்லாஹு தஆலா பன்மடங்கு எல்லா சரியும் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். எது கொடுக்குற? பெருமை கொடுக்குறியா, உன்னுடைய கர்வத்தை காட்ட கொடுக்குறியா, இல்ல அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்கு கொடுக்குறியா? நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். அல்லாஹ் முடிக்கிறான். அலீம் நான் நான் நீ இதை செய்யக்கூடியவற்றை பார்த்தவனாகவும் இருக்கிறேன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இப்போ நம்ம தர்மத்தை நம்ம கொடுக்கும்போது அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை மட்டும் எதிர்பார்க்கணும். இவர் என்னை புகழணும், அவர் என்னை புகழணும், என்னை நாலு பேர் மாலை போடணும், சால்வை போத்தணும், எல்லாத்தையும் விட்டுறணும். எந்த அளவுக்கு நம்மால் முடியுமோ அந்த மாதிரி தர்ம தர்மத்தை மறைமுகமாக அல்லாஹ்வுக்கு மட்டும் நமக்கு தெரிஞ்சா போதும் என்ற உணர்வோடு செய்தால் அல்லாஹ் அதை பன்மடங்கா அல்லாஹ் மாற்றி கொடுப்பான். அல்லாஹ் நமக்கெல்லாம் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்.